பூம்பாறை, கொடைக்கானல் பக்கத்தில் அந்த பூம்பாறை டாப்பிலிருந்து எடுத்த படங்கள் நிறைய பார்த்துருப்போம். அங்கே நிறைய வீடுகள் இருக்குது. அங்கே ஒரு குறிஞ்சி ஆண்டவர் கோயில் இருக்குது. இது வந்து சோலையாறு, வால்பாறைக்கு மேலே சோலையாறில் இதே மாதிரி ஆங்காங்கே எஸ்டேட்டுகள், தனித்தனி வீடுகளில் மக்கள் வசிக்கிறார்கள். அணைக்கு உள்ளே வாலிபால், கைப்பந்து ஆடுகிறார்கள் சிறுவர்கள். நான் பார்த்த அளவில் ஒரு அணைக்குள்ளே ஒரு விளையாட்டு விளையாடுவது இங்கே தான் பார்க்கிறேன். அணையினுடைய தோற்றத்தை பாருங்கள். இந்த பக்கம் அப்படி, இந்த பக்கம் சுற்றி வாங்க, இந்த பக்கம் அப்படி வந்து அங்கே வச்சுக்கோங்க. ஒரு முறை இந்த பக்கம் இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை இடத்த நீங்கள் வெளிநாடு போகாதவங்க முதல்ல தமிழ்நாட்டை சுற்றி முடிங்க. இன்னையிலேருந்து புறப்பட்டு தமிழ்நாட்டில் நான் வந்து போட்டிருக்கிற பத்து இடம் அதை முதல்ல பாருங்கள். தாய்லாந்து கிழக்கு போனால் தாய்லாந்து போங்க. மேற்கு ஐரோப்பிய சுற்றுப்பயணம் புறப்படுங்கள். உலகத்தை சுற்றி வாருங்கள். மனுஷனாக பிறந்த ஒவ்வொருத்தரும் ஒரு முறையேனும் உலகத்தை சுற்றி வர வேண்டும்.